பாடி வெயிட்டை சீக்கிரம் குறைக்கிறது எப்படி? அதாவது பாடி வெயிட்டு, அதாவது போடியா, சரி பாடி வெயிட்டு, அதாவது எக்ஸசைஸே பண்ணாமல் நடக்காமல் சாப்பிட்டே குறைக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி.
போடி வெயிட்டா? போடினா ஊர் அது. ம்.
நம்ம உப்புமா தான், கோதுமை உப்புமா தான்.
ம். எஸ்.
என்ன அப்படி சைலண்ட் ஆகிட்டீங்க? சொல்லுவோம், நீங்கள் சாப்பிடுவீங்களா?
ஆமாம். ஓ, சின்ன வயசுலலாம் பிடிக்காது, இப்பப்போ பிடிச்சிருச்சு அது.
ம், ஹோட்டல் போய் பாருங்கள். ஆ, கோயம்புத்தூர் ஹோட்டல் கேட்டு பாருங்கள், ஒரு பிளேட் உப்புமா ஐம்பது ரூபா எழுபது ரூபா சொல்லுவாங்க.
ம். ம்.
முதலே ஐம்பது ரூபா, இப்போ எவ்வளோன்னு தெரியல.
ம். ம்.
என்ன கொஞ்சம் கூட முந்திரி போட்டிருப்பாங்க அதில், அவ்வளோதான்.
ம்ஹும்.
பட் உப்புமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும்.
ம்.
அதே மாதிரி வந்து நம்ம தயிர் இருக்கு இல்லையா, அதில் சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம்.
ம்.
அப்புறம் பூம்பழம் இருக்கு இல்லையா, அதை வாங்கி வச்சு அப்படி உப்புமாவில் பிசைஞ்சு சாப்பிட்டா அது ஒரு தனி டேஸ்ட்டு.
ம். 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 ம்.
பட் அதெல்லாம் வந்து கொஞ்சம் வெயிட் கூடும் பூம்பழம் இதெல்லாம்.
ம். ம்.
பட் சட்னி வந்து வெயிட் ஏறாது.
ம்.
தேங்காய் சட்னியும் உப்புமாவும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா என்ன சொல்கிறது, வெயிட் வந்து ரொம்ப ஏறாது.
ம். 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 ம்.
உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்து.
ம்.
இதை சாப்பிட்டு வெயிட்டை குறைங்க சீக்கிரம்.
ம்.
நானும் குறைக்கிறேன்.
சரி, ஓகே.
Okay, bye.